டவுன்ல இருக்க ஒரு வீட்டை காட்டுறாங்க. அங்க ஒரு டீனேஜ் பொண்ணு அறக்க பறக்க ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கா. அவளோட அம்மாவும் பஸ் வர்றதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு, சோ நீ ஸ்லோவாவே கிளம்பலான்னு சொல்றாங்க. ஆனா என்ன சொன்னாலும் கேட்காம அவ கிளம்பி போய் பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவதான் நம்ம மூவியோட ஹீரோயினான ஹோட்டாரு. அவ தன்னோட ஸ்டோரிய சொல்ற மாதிரிதான் இந்த மூவியவே ஸ்டார்ட் பண்றாங்க. நான் எல்லா சம்மர் ஹாலிடேஸ்க்குமே வில்லேஜ்ல இருக்க என் அங்கிள் வீட்டுக்கு போயிருவேன். எனக்கு ஒரு ஆறு வயசு இருக்கும், அப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைமா அவனை மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்றா. இப்ப ஒரு மவுண்டைனை காட்டுறாங்க. அங்க ரொம்பவே அமைதியா இருக்கு. ஆனா அங்க ஒரு அழுகிற சத்தம். நம்ம ஹீரோயினான ஹோட்டாரு இப்ப இவளுக்கு ஆறு வயசு. ஆனா இந்த மவுண்டைன்ல தொலைஞ்சு போய் அவ அழுதுகிட்டு இருக்கா. தன்னை காப்பாத்த யாருமே வரமாட்டாங்களான்னு நினைக்கிறப்ப ஏன் குழந்தை இங்க அழுதுகிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு சத்தம். இந்த குரலை கேட்டோடனே ஹோட்டாருக்கும் ரொம்பவே சந்தோஷம். ஒரு பையன் வந்துட்டான், நம்மளை காப்பாத்தி எப்படியும் வெளியே கூட்டிட்டு போயிருவான்னு சொல்லிட்டு அவனை ஹக் பண்ண போறா. ஆனா அவன் என்னன்னா ஹோட்டாருவை பிடிச்சு தள்ளி விட்டாரான். இங்க பாரு, மனுஷ குழந்தை எல்லாம் என்ன தொடவே கூடாது, மனுஷங்க என்ன தொட்டாங்கன்னா நான் மறைஞ்சு போயிருவேன் அப்படின்னு சொல்றான். இவன் தான் நம்ம மூவியோட ஹீரோ. இவன் பேரு ஜின். இவன் மலையில வாழ்ற ஒரு ஸ்பிரிட்னே சொல்லலாம். ஆனா இவன் சொல்றதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஹோட்டாருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. என்ன அடிச்சு போட்டு நீ கதையா சொல்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இல்ல, நான் சொல்றதெல்லாம் உண்மை. இந்த மலையில நிறைய பேய்ங்க வாழும் நீ கேள்விப்பட்டது இல்லையா, அதெல்லாம் உண்மைதான். நீ என்ன தொடாம இருந்தனா நானே உன்னை கொண்டு போய் மலைக்கு வெளியே விட்டுருவேன்னு சொல்லி ஹோட்டாருவை சமாதானப்படுத்துறான். ஹோட்டாருவும் இந்த மலையில இருந்து தப்பிச்சா போதும்பான்னு சொல்லிட்டு நான் உன்னை தொட மாட்டேன் அப்படின்னு ஜின்னு கிட்ட சொல்லிடுறான். ஜின் ஒரு மரக்கட்டையை கொடுத்துட்டு இதை புடிச்சுக்கிட்டே நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி ஹோட்டாருவை கூட்டிட்டு போறான். ஹோட்டாருவும் அவளை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு மலைக்கு வெளியே போயிடுறா. இப்ப ஹோட்டாரு ரொம்பவே சந்தோஷப்படுறா. ரொம்ப thanks ஜின், நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்றா. ஆனா ஜின் இங்க வர வேணாம், இந்த இடத்துல மவுண்டனோட காட் வாழ்றாரு, அது மட்டும் இல்லாம நிறைய ஸ்பிரிட்டும் இருக்காங்க, இது ரொம்பவே ஆபத்தான இடம், நீ இங்க வர வேணாம் அப்படின்னு சொல்றான். ஆனா நான் நாளைக்கு கண்டிப்பா உன்னை பார்க்க வருவேன் பாய்னு சொல்லிட்டு ஹோட்டாரு அங்க இருந்து கிளம்பிடுறா. அவளை தேடி அங்க அங்கிள் வராரு. அவரை பார்த்தோடனே ஹாப்பியா ஹக் பண்ண போறா. ஆனா அவரோட அங்கிள் காலையில இருந்து உன்னை நான் எங்கெல்லாம் தேடுறது, இந்த மலைக்கு வராதன்னு எத்தனை தடவை சொல்றது, இனிமேல் இங்க வராதன்னு சொல்லிட்டு அவளை அடிக்க போறாரு. ஆனா அவ அழுகிறத பார்த்தோன்னே அவளை ஹக் பண்ணி சமாதானப்படுத்துறாரு. இப்ப ஹோட்டாரு அவங்க அங்கிள் கிட்ட, ஏன் அங்கிள் இந்த மவுண்டைன்ல பேயெல்லாம் வாழுதா அப்படின்னு கேக்குறா. அவங்க அங்கிளும் இல்லம்மா, நான் சின்ன வயசுல ஒன்ன மாதிரி தொலைஞ்சு போறப்போ ஒரு பேயை பார்த்த ஞாபகம் இருக்கு, ஆனா அதுக்கப்புறம் எனக்கு எதுவும் தெரியாது, இது கட்டுக்காதான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹோட்டாரவை கூட்டிட்டு போறாரு. அன்னைக்கு நைட்டே அவங்க வில்லேஜ்ல சூப்பரா ஃபயர் ஒர்க்ஸ் திருவிழா நடக்குது. அதை எல்லாரும் என்ஜாய் பண்றாங்க. சோ நெக்ஸ்ட் டே மார்னிங் காட்டுறாங்க. ஹோட்டாரு அந்த மவுண்டைன்ல வந்து நிக்கிறா. அவளை பார்த்தோன்னே ஜின்னுக்கே ஆச்சரியம். நீ வரமாட்டேன்னு நினைச்சேன், சொன்ன மாதிரியே வந்துட்ட அப்படின்னு சொல்றான். ஹோட்டாருவும் நான் உனக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்றா. சரி வா நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஜின்னு ஹோட்டாருவை வெளியே கூட்டிட்டு போறான். அங்க மவுண்டைன்லயே இருக்கிற ஒரு ஸ்பிரிட் வந்து ஹோட்டாருவை சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லுது.
இதை பார்த்தோன்னே ஹோட்டாரு ரொம்பவே பயப்படுறான். ஆனா ஜின் இவ என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த ஸ்பிரிட் என்ன சொல்லுதுன்னா, இவ ஒரு ஹியூமன் சைல்டு, இவகிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இரு ஜின் அப்படின்னு சொல்லுது. ஜின் நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொன்னோடனே அந்த ஸ்பிரிட் அங்க இருந்து மறைஞ்சு போயிருது. அப்புறம் பார்த்தா ஒரு ஃபாக்ஸ் வருது. அதை பார்த்தோன்னே ஹோட்டாரு பயப்பட பயப்படாத, அதுவும் ஒரு வகையான ஸ்பிரிட் தான் சொல்றான். ஆனா ஹோட்டாரு என்னன்னா, ஐயா நான் உண்மையான ஸ்பிரிட்டை பாத்துட்டேன் பாத்துட்டேன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கா. ஜின் இந்த மாதிரிலாம் பண்ணாத, என்ன குழந்தைத்தனமா பண்றேன்னு பாக்குறான். ஆமாப்பா நான் குழந்தை தானே அப்படின்னு சொல்றா. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. ஜின் ஃபர்ஸ்ட் பேசுற ஒரு ஹியூமன்னா அது ஹோட்டாரு தான். இது வரைக்கும் அவன் தனியா தான் இருந்திருப்பான். ஹோட்டாருக்குமே ஜின்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால எல்லா ஹாலிடேஸையும் அவன் கூடயும் ஸ்பெண்ட் பண்றா. ஒரு நாள் ஜின் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கப்ப ஹோட்டாருக்கு அவனோட மாஸ்கை ரிமூவ் பண்ணி பார்க்கணும்னு தோணுது. ஏன்னா ஜின் எல்லா நேரத்துலயும் மாஸ்க் தானே போட்டிருப்பான். அதனால அவன் தூங்குறப்ப அவனுக்கே தெரியாம மாஸ்கை ரிமூவ் பண்றா. பார்த்தா இதுதான் ஜின்னோட ரியல் ஃபேஸ். அப்ப ஜின் டக்குன்னு கண்ணு முழிச்சு அவனோட மாஸ்கை திரும்பவும் அவன் ஃபேஸ்லயே மாட்டிக்கிறான். இப்ப எந்திரிச்சு ஹோட்டாருவை பத்தி என்ன ஹோட்டாரு இதெல்லாம் அப்படின்னு கேக்குறான். அவளும் சாரி ஜின், நான் உன்னை தொடக்கூடாதுன்னு எனக்கே தெரியும், ஆனா உன் ஃபேஸ பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சா, அதனாலதான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றா. ஜின் அவளோட நிலைமையை புரிஞ்சுக்கிறான். சரி விடு, இனிமேல் இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்றான். ஹோட்டாரும் நான் இனிமேல் ஜாக்கிரதையா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றா. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே மவுண்டனுக்கு வெளியே வராங்க. இப்ப ஹோட்டாரு ஜின்னு கிட்ட ஒரு விஷயத்த சொல்றா. என்னோட சம்மர் ஹாலிடேஸ்க்காக தான் என் அங்கிள் வீட்டுக்கே நான் வந்தேன், என்னோட ஹாலிடேஸ் முடிஞ்சிருச்சு, நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்ப போறேன் ஜின் அப்படின்னு சொல்றா. ஜின் அப்ப இனிமேல் நீ திரும்பி வரவே மாட்டியா அப்படின்னு கேக்குறான். ஹோட்டாரு நான் நெக்ஸ்ட் இயர் சம்மர் ஹாலிடேஸ்க்கு கண்டிப்பா நான் வருவேன், அப்ப நான் உன்னை பார்க்க வருவேன் ஜின் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வாக்கு கொடுத்துட்டு போறா. அப்படியே நெக்ஸ்ட் இயரை காட்டுறாங்க. ஹோட்டாரு வாக்கு கொடுத்த மாதிரியே ஜின்னை பார்க்க வந்திருக்கா. இந்த ஒரு வருஷத்துல நடந்த எல்லா விஷயத்தையும் அவன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்ப ஒரு பெரிய மரம் வந்து ஜின்னை தடுக்குது. நீ இவ கூட பழகாத ஜின், இவ ஒரு மனுஷ குழந்தை, இவ தொட்டானா நீ மறைஞ்சு போயிருவா அப்படின்னு சொல்லுதுங்க. ஆனா ஜின் இவ என்னோட ஃப்ரெண்டு தான், நான் பாதுகாப்பா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி அந்த மலையில இருக்கிற மத்த ஸ்பிரிட்ஸுமே இதையே தான் சொல்லுதுங்க. அங்க இருக்கிற எல்லா ஸ்பிரிட்ஸுமே ஜின்னை பாதுகாக்க தான் நினைக்குதுங்க. ஆனா ஜின்னு சொன்னதுனால அதுங்க அங்கேயே மறைஞ்சு போயிருதுங்க. அப்படியே நெக்ஸ்ட் இயரை காட்டுறாங்க. இப்பயும் ஹோட்டாரு ஜின்னை பார்க்க வந்துட்டு இருக்கா. ஆனா இப்பெல்லாம் ஹோட்டாருக்கு ரொம்பவே குறும்புத்தனம் அதிகமாயிருச்சு. இதை அவனும் நோட் பண்றான். இப்ப ஹோட்டாரு எப்படி இருக்க ஜின் அப்படின்னு ஜின்னு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்பே அவ உட்கார்ந்து இருக்க மரக்கிளை உடஞ்சு விழுந்துருது. இதனால ஹோட்டாரு கீழே விழுகிறா. அப்ப ஜின் அவளை பிடிக்கலான்னு போறான். ஆனா அவளை தொடக்கூடாதுன்னு ஞாபகம் வந்தோடனே கையை எடுத்துறான். ஆனா ஹோட்டாருக்கு கீழே விழுந்து செம்மடி. ஆனாலும் சிரிச்சுக்கிட்டே நல்ல வேளை என்ன பிடிக்கலன்னு தான் சொல்றா. ஆனா அவளால வலி தாங்க முடியல, அந்த இடத்துலயே அழுதுறா. ஜின்னு அவளை உட்காந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கான். இப்படியே காலங்கள் கொஞ்சம் கொஞ்சமா போகுது. இப்ப ஹோட்டாரு பிப்த் கிரேட் வந்துட்டா. அவளோட புது யூனிஃபார்ம ஜின் கிட்ட காட்டுறா. ஜின்னோட வயசு மாறாம அப்படியே தான் இருக்கான். ஆனா ஹோட்டாரு கொஞ்சம் கொஞ்சமா ஜின்னோட வயசு நெருங்கிக்கிட்டு இருக்கா.
இங்கதான் ஜின்னுக்கும் ஹோட்டாருக்கும் நடுவுல நட்பையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கிறத காட்டுறாங்க. இப்ப ஹோட்டாரு அவங்க அங்கிளோட வீட்டுல படுத்திருக்கா. அப்ப அவங்க அங்கிள் அவளை வாட்டர் மெலன் சாப்பிட கூப்பிடுறாரு. அவங்க அங்கிள் என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்துல பனியும் ரொம்ப அதிகமா பெய்யும், வெயிலும் ரொம்ப அதிகமா அடிக்கும்னு சொல்றாரு. அதாவது இந்த மழையே பனிக்காலத்துல ஃப்ரீஸ் ஆயிரும்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே ஹோட்டாருக்கும் ஒரு மாதிரி இருக்கு. உடனடியா ஜின்ன போய் பார்த்து ஒரு ஸ்வெட்டரை கொடுக்குறா. நான் உன்னை சீக்கிரம் வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு போறா. அங்க கட் பண்ணி டவுன்ல அவளோட ஸ்கூல்ல ஹோட்டாருவை காட்டுறாங்க. ஹோட்டாரு இப்பெல்லாம் அதிகமா ஜின்னை பத்தி நினைக்க ஆரம்பிக்கிறா. மத்த பசங்க வந்து அவகிட்ட பேசினாலும் அவளோட ஃபீலிங்ஸ் எல்லாமே ஜின்னை பத்தி தான் இருக்கு. அவ இப்ப என்ன பண்ணுவான்னு தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி தான் ஜின்னுமே மவுண்டெயின்ல ஹோட்டாருவை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கா. அங்க கட் பண்ணி இப்ப ஹோட்டாருவை காட்டுறாங்க. அவ இப்ப ரொம்பவே பெரிய பொண்ணா வளர்ந்துட்டா. ஹோட்டாரு இப்ப நான் ஹையர் கிளாஸ் போயிட்டேன், இதுதான் என்னோட நியூ யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஜின் கிட்ட காட்டுறா. ஜின் நீ இப்பயும் ஹையர் கிளாஸ் தானே படிக்கிறா அப்படின்னு கேக்குறான். ஹோட்டாரும் ஆமா, இன்னும் மூணு வருஷத்துல என்னோட படிப்பு முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் நான் எனக்குன்னு ஒரு வேலையை தேடிக்குவேன், அப்புறம் நான் எப்போதுமே உன் கூடயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றா. இதெல்லாம் கேக்குறப்ப ஜின்னுக்கும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. அவன் ஹோட்டாருவே பாக்குறான். இப்ப ஹோட்டாரு கிட்ட ஜின் ஒரு விஷயத்த சொல்றான். உனக்கு தெரியுமா, நான் ஒரு ஸ்பிரிட் கிடையாது, அதே மாதிரி நான் லைஃப் லாங் வாழக்கூடிய ஒரு ஹியூமனும் கிடையாது. நான் கை குழந்தையா இருந்தப்ப என்னோட அப்பா அம்மா இந்த மலையில என்ன விட்டுட்டு போயிட்டாங்க. நான் என் அப்பா அம்மா தேடி அழுதுகிட்டே இருந்தேன். என் அழுக சத்தம் கேட்டு இந்த மலையில இருந்த மத்த ஸ்பிரிட்ஸ் எல்லாம் என்னை வந்து சமாதானப்படுத்த பாத்துச்சுங்க. ஏன்னா நான் இப்படியே அழுதுகிட்டே இருந்தேன்னா சீக்கிரம் இறந்து போயிடுவேன். என்னை சமாதானப்படுத்துறதுக்காக இந்த மாஸ்கை தான் அதுங்க எனக்கு மாட்டி விட்டுச்சுங்க. அப்புறம் தான் நான் என்னோட அழுகையை நிப்பாட்டினேன். நான் வாழணும் அப்படிங்கிறதுக்காக மலைக்கடவுள் என் உடம்பு மொத்தத்தையுமே மேஜிக்கால செஞ்சிருக்காங்க. இது ரொம்பவே மென்மையானது. அதனாலதான் மனுஷங்க என்னை தொட்டா நான் அப்படியே மறைஞ்சு போயிருவேன். இதையெல்லாம் கேட்ட ஹோட்டாருக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஜின் அவகிட்ட இவ்வளவு விஷயத்த சொல்லுவான்னு அவளே எதிர்பார்க்கல. இவங்க ரெண்டு பேரும் தனக்குள்ள இருக்கிற எல்லா பர்சனல்ஸையுமே ஷேர் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல ஒரு புரிதலும் காதலும் சொல்லிக்காமலே வருது. ஒரு நாள் ஜின்னும் ஹோட்டாருவும் உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப ஜின், மனுஷங்கெல்லாம் எப்படி ஃபயர்ஃபிள்ஸ் கொண்டாடுவீங்களோ அதே மாதிரி ஸ்பிரிட்ஸும் கொண்டாடுவோம். இன்னைக்கு நைட் அந்த திருவிழாவுக்கு நீ வா, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு ஜின் சொல்றான். ஹோட்டாருவும் இதுக்கு சம்மதிக்கிறான். அன்னைக்கு நைட்டே காட்டுறாங்க ஸ்பிரிட்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஆரவாரமா அந்த ஃபயர்ஃபிள்ஸ் திருவிழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல ஹோட்டாரு வரா. ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்களால கையை கோத்துதான் நடக்க முடியாது, அதனால ரெண்டு கையையும் ஒரு துணியால கட்டிக்கிறாங்க. இப்ப ஜின்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஹோட்டாரு போறா. மனுஷங்கெல்லாம் எப்படி கொண்டாடுவாங்களோ அதே மாதிரி ஸ்பிரிட்ஸ் எல்லாருமே அந்த ஃபயர்ஃபிள்ஸ் திருவிழாவை ரொம்பவே சந்தோஷமா கொண்டாடுறாங்க. ஹோட்டாருக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஆனா பக்கத்துல ஜின் இருக்கிறனால அவ ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறா. அங்கேயும் வான வேடிக்கைகள்லாம் ரொம்பவே ஆரவாரமா வச்சு அந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஜின்னும் ஹோட்டாருவும் சேர்ந்து நிறைய ஷாப்பிங்கும் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த இடத்துல நிறைவு பகுதியா அந்த திருவிழாவில பெரிய நெருப்பு எரிச்சு விடுறாங்க.
இப்ப அந்த திருவிழா முடிஞ்சிருச்சு. ஹோட்டாருவை வீட்டுல விடுறதுக்காக ஜின் வந்துகிட்டு இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் தன்னோட காதல வெளிப்படுத்திக்கிட்டாங்க. அந்த இடமே இப்ப அமைதியா இருக்கு. இப்ப ஜின் அவன் முகத்துல இருக்க மாஸ்க கழட்டான். அதை எடுத்து ஹோட்டாருவோட ஃபேஸ்ல வைக்கிறான். ஹோட்டாருக்கு ஒண்ணுமே புரியல. ஜின் டக்குன்னு அந்த மாஸ்க்ல ஹோட்டாருவை கிஸ் பண்றான். ஹோட்டாரு அப்படியே நோவஸ் ஆயிடுறா. தொடவே முடியாதுன்னு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணவங்களுக்கு இடையில இதுவே ஒரு பெரிய விஷயமா தோணுது. அவங்க ரெண்டு பேரும் அமைதியா போய்கிட்டு இருக்காங்க. ஹோட்டாரு அவளோட மாஸ்க் வழியா ஜின்னோட முகத்தை பாக்குறா. அவன் ரொம்பவே ஹாப்பியா இருக்கான். ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அங்க திருவிழா முடிஞ்சு ரெண்டு பசங்க விளையாண்டுகிட்டே போறாங்க. அதுல ஒரு பையன் டக்குன்னு கீழே விழுக போறான். ஆனா அவனை நல்ல வேலையா ஜின் பிடிச்சிடறான். பிடிச்சிட்டு பாத்து போ அப்படின்னு சொல்றான். ஹோட்டாருவும் பார்த்து போன அந்த ரெண்டு குழந்தைங்களையும் அனுப்பி வைக்கிறா. ஆனா அப்படி அனுப்பி வச்சுட்டு திரும்பி பார்த்தா ஜின் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சுக்கிட்டு இருக்கான். ஜின் காப்பாத்துனது ஒரு மனுஷ குழந்தைய. அதனால அவனோட ஸ்பெல் எல்லாமே உடைஞ்சிருது. ஆனா ஜின் இப்ப என்ன தெரியுமா பண்றான்? ஹோட்டாருவை பார்த்து வா ஹோட்டாரு அப்படின்னு ஆசையா கூப்பிடுறான். ஹோட்டாருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்படியே ஜின்னையே பார்த்துக்கிட்டு நிக்கிறா. ஆனாலும் அவளால முடியல. அவ இவ்வளவு நாள் அடக்கி வச்சிருந்த ஆசை எல்லாத்தையுமே வெளிப்படுத்துற விதமா ஜின்னை வந்து ஹக் பண்றா. ஆனா அப்படியே ஹக் பண்ணிக்கிட்டு இருந்த வாக்காலேயே ஜின் மறைஞ்சு போயிடுறான். இப்ப ஹோட்டாரு டக்குன்னு தரையில விழுகிறா. ஹோட்டாரு கையில ஜின்னோட மாஸ்க் மட்டும்தான் இருக்கு. ஆனா ஹோட்டாரு அந்த மலையில பார்த்து, ஜின் எனக்கு தெரியும், நீ இந்த மலை ஃபுல்லா நிறைஞ்சிருக்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் மனசுலயும் அப்படிதான். நான் எப்போதுமே ஒவ்வொரு நொடியும் உன்னை உணர்ந்துகிட்டே இருக்கேன். நான் உன்னை மறக்கவே மாட்டேன் ஜின் அப்படின்னு சொல்றா. இந்த காதல் ரொம்பவே அழகானதா இருக்கு. ஏன்னா அவங்க மனசால நிறைஞ்சிருக்காங்க. இதனாலயே ஒவ்வொரு சம்மர் ஹாலிடே அப்பயும் ஜின் இருந்தாலும் இல்லாட்டியும் அந்த இடத்துக்கு ஹோட்டாரு வருவா. அந்த மலையில அவ நின்னாலே அவளுக்கு ஜின்னோட இருந்த ஞாபகங்கள் தான் வரும். இப்படியே இந்த படத்தை இவங்க முடிக்கிறாங்க.